அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி நான்கு அன்று சுனாமி என்ற ஆழி பேரலை பல இடங்களை தாக்கியதுங்க. அப்படி பல இடங்கள் தாக்கி சேதம் அடைந்தாலும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் அதிக சேதம் அடையாமல் அப்படியே இருந்ததுங்க. அதற்கான காரணம் என்ன, திருச்செந்தூர் முருகனுக்கும் சுனாமிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் தான் சுனாமியில் தலை நிமிர்ந்து நின்ற கோவில்ங்க. துரதிர்ஷ்டவசமாக டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி நான்கு அன்று மாலை இந்திய பெருங்கடலின் மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டதுங்க. இது பேரழிவுகரமான சுனாமிக்கு வழிவகுத்ததுங்க. இந்த பயங்கரமான பேரழிவு பதினான்கு நாடுகளில் வாழ்ந்த இருநூறாயிரத்துக்கும் அதிகமான மக்களை கொன்றதுங்க. இலங்கை, தாய்லாந்து, இந்தோனேசியா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் கடலோர பகுதிகளின் கட்டிடங்களை அழித்து ராட்சத அலைகள் தங்கள் வழியில் வந்த எதையும் அழித்ததுங்க. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் என்ற சிறிய நகரம் பெரும் பாதிப்புக்குள்ளானதுங்க. அலைகள் வந்து நகரத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தை தவிர அனைத்து கட்டிடங்களையும் அழித்ததுங்க. இந்த பேரிடரால் பாதிக்கப்படாத ஒரே கட்டிடம் பழமையான முருகன் கோவில் மட்டுமே தாங்க. ஒருமுறை சூரபத்மன் என்ற அரக்கன் இந்த நிலங்களை ஆண்டு வந்தாங்க. சிவபெருமானிடம் வரம் பெற்ற பிறகு பூமி, சொர்க்கம் மற்றும் நரகத்தில் பேரழிவை உருவாக்கி வலிமையானாங்க. அனைத்து தேவர்களும் சிவனிடம் தங்கள் துன்பத்தை போக்க வேண்டினாங்க. அசுர மன்னனின் அக்கிரமங்களை கேட்ட சிவனின் மூன்றாவது கண் திறந்ததுங்க. ஆறு தீப்பொறிகள் பூமியில் விழுந்ததுங்க. மிகவும் மங்களகரமான இடங்களில் விழுந்த இந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறியதுங்க. ஆறு குழந்தைகள் ஆறு கார்த்திகை நிம்களை உறிஞ்சி வளர ஆரம்பித்ததுங்க. இந்த ஆறு குழந்தைகளும் ஒன்று சேர்ந்ததும் ஆறு தலைகள் மற்றும் பன்னிரண்டு கைகள் கொண்ட ஒரே குழந்தையாக ஒன்றாக இணைந்ததுங்க. தேவர்கள் இந்த குழந்தையை முருகன் என்று அழைத்தாங்க. வளர்ந்த பிறகு அவர் ஆறுமுக அல்லது கார்த்திகேயர் என்றும் அழைக்கப்பட்டாருங்க. இளைஞனாக ஆனபோது பேயின் கொடுமைகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தாங்க.
தேவர்களாலும் அவர்களது படைகளாலும் ஆதரிக்கப்பட்டு திருச்செந்தூர் அருகே வந்தாருங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே பயங்கரமான போர் தொடங்கியதுங்க. ஆறாம் நாள் முருகப்பெருமான் சூரபத்மா என்ற அரக்கனின் மார்பில் தனது வலிமை மிக்க ஈட்டியால் துளைத்து அனைத்து உலகங்களையும் அசுரனின் துன்பத்தில் இருந்து விடுவித்தாருங்க. இந்த கோவில் போர் நடந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளதுங்க. முருகப்பெருமானின் அதிசயம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் டச்சு படையெடுப்பாளர்கள் கோயிலையும் அருகிலுள்ள பகுதியையும் ஆக்கிரமித்தாங்க. பூர்வீக நாயக்கர் ஆட்சியாளர்கள் கோவிலை உடனடியாக காலி செய்ய வேண்டும் அல்லது விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். டச்சுக்காரர்கள் கோவிலின் ஆக்கிரமிப்பை விட்டு வெளியேற ஒப்புக்கொண்டாங்க. ஆனால் கோவிலை விட்டு வெளியேறும் போது அவர்கள் முடிந்த அனைத்தையும் கொள்ளையடித்தனர். பெரும் செல்வத்தை தவிர கோவிலில் இருந்து தூய தங்கத்தால் செய்யப்பட்ட இரண்டு கொண்டாட்டமான விக்கிரகங்களையும் அவர்கள் திருடி சென்றாங்க. உள்ளூர்வாசிகளின் வேண்டுகோளுக்கு பிறகும் இந்த இரண்டு விலையுயர்ந்த சிலைகளையும் அவர்கள் திருடி சென்றாங்க. அவர்களை தங்கள் நாடான ஹாலந்துக்கு ஏற்றிச் செல்லும் போது கப்பல் பேரழிவு தரும் புயலை எதிர்கொண்டதுங்க. தங்களின் தவறை உணர்ந்து இந்த இரண்டு விக்கிரகங்களையும் நடுக்கடலில் வீழ்த்தினாங்க. அந்த இரண்டு சிலைகளையும் அவர்கள் கீழே போட்டதால் புயல் மாயமானதுங்க. வடமாளியப்ப பிள்ளை என்ற பக்தர் கோவிலுக்கு அருகில் வசித்து வந்தாருங்க. அவர் முருகப்பெருமானின் தீவிர பக்தராவார். சில நாட்களுக்கு பிறகு முருகன் அவரது கனவில் தோன்றி சிலை மூழ்கிய இடத்தை காட்டினாருங்க. வடமாளியப்ப பிள்ளை அங்கு சென்று ஆழ்கடலில் சில தடவைகள் குளித்த பின் மீண்டும் கொண்டு வரப்பட்ட சிலையை கண்டாருங்க. மேலும் கடந்த முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளாக முருகன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாருங்க. இக்கோவில் பரந்த முற்றத்தை கொண்டுள்ளதுங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உணவளிக்குதுங்க. இது குறைந்தது ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலாகுங்க. இது திராவிட பாணி கட்டிடக்கலையுடன் ஒவ்வொரு கோவில் நுழைவாயிலிலும் மாபெரும் கோபுரங்களுடன் உள்ளதுங்க. பிரதான கோபுரம் அல்லது வாயில் கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதுங்க. கோவிலில் உள்ள தூண்கள் யாழி மற்றும் வியாழர்களின் புராண உருவங்களால் மிகவும் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுங்க. கோவிலின் உள் கருவறையில் மூலவர் கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்ட முதன்மை கடவுளாக இருக்கிறாருங்க. வளாகத்தில் ஆண்டு முழுவதும் வாழும் நீரூற்றுகள் கொண்ட புனிதமான கிணற்றை நீங்கள் காணலாங்க. பக்தர்கள் கிணற்றை நாழி கிணறு என்று அழைக்கிறாங்க. முதலில் பக்தர்கள் கடலில் நீராடி கோவிலுக்குள் வந்து இந்த புனித கிணற்றில் இரண்டாவது முறையாக நீராட வேண்டுங்க. அப்போதுதான் அவர்கள் தங்கள் இறைவனை சந்திக்க தகுதியானவர்களாக கருதப்படுறாங்க.
அடுத்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏன் செல்ல வேண்டும்? முருகன் போர்க்கடவுள், தெய்வீக படைகளின் தலைவன். கோவில் வளாகத்தில் தியானம் செய்யும் பக்தர்கள் எதிர்மறைகளை எதிர்த்து போராடும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் பெற்றுள்ளனர். போர்க்கடவுளான முருகப்பெருமான் சோதனை காலங்களில் நமக்கு தைரியம் தருகிறார். ஆனால் உள்ளுக்குள் பிளவுபடும் உள்ளார்ந்த பாதுகாப்பின்மையை போக்கவும் உதவுகிறார் என்கிறார்கள் பக்தர்கள். அரக்கனுக்கு எதிராக கோவில் இருக்கும் இந்த இடத்துல கார்த்திகேயர் ஆறு பகல் மற்றும் ஆறு இரவுகள் போர் செய்தாருங்க. அவரது பக்தியில் வழிபாட்டாளர்கள் தொடர்ந்து ஆறு நாட்கள் தங்கள் இறைவனை துதித்து கோவிலில் விரதம், பிரார்த்தனை மற்றும் பக்தி பாடல்களை பாடுறாருங்க. செவ்வாய் கிரகத்தின் கோபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக அளவில் இந்த கோவிலுக்கு வந்து செல்றாங்க. முருகன் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி என்று அழைக்கப்படுறாருங்க. எனவே அந்த கிரகத்தின் தோஷங்கள்ல இருந்து முருகனின் அருள் தங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் என்று நம்புறாங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் இங்கு வந்து இறைவன் முன் எண்ணெய் தீபம் ஏற்றி கோவில் வளாகத்தில் அமர்கின்றாங்க. முருகனின் அருளை பெறுவதற்காக தியானமும் செய்யறாங்க. ஒரு குறிப்பிட்ட சங்கல்பத்தை மனதில் வைத்து ஒவ்வொரு மாதமும் சஷ்டி, வளர்பிறை அமாவாசை மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாளில் பக்தர்கள் இக்கோவிலுக்கு வராங்க. நாள் முழுவதும் அவர்கள் ஸ்கந்த சஷ்டி கவசம் மற்றும் கார்த்திகேய காயத்ரி மந்திரம் போன்ற பல்வேறு துதிகளை உச்சரித்து தங்கள் தீர்மானத்தையும் இலக்கையும் வெற்றியடைய செய்ய கடுமையான விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சில பழமையான நேர்மறை அதிர்வு உள்ளதுங்க. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லப்படுதுங்க. அது சுனாமி அல்லது படையெடுப்பாளர்களாக இருக்கலாம். இந்த புனித இடத்தின் நேர்மறை ஆற்றல் அற்புதங்களை உருவாக்கி அங்குள்ள பக்தர்களின் பக்தியை பாதுகாக்குதுங்க. சில காரணங்களுக்காக நீங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதை கண்டால் இந்த கலகலப்பான இடத்திற்கு செல்லும் வாய்ப்பை தவறவிடாதீங்க. உங்களுக்குள் ஆழமான மாற்றத்தை வெளிக்கொணரும் வல்லமை அதற்கு உண்டுங்க. சுனாமியால கூட அசைக்க முடியாத துறவிகள் உருவாக்கிய ஆலயம்தான் திருச்செந்தூருங்க. துறவிகள் ஐவர் இணைந்து புனரமைத்து கட்டிய கோவில் இன்று வரை எந்த இயற்கை சீற்றத்திற்கும் பாதிக்கப்படாமல் இருந்து வருதுங்க. கடற்கரைக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் திருச்சீரலைவாய், ஜெயந்திபுரம், சதுர்வேதி மங்கலம், திருச்செந்தூர் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. கடலுக்கு அருகில் கட்டப்பட்ட இந்த கட்டிட அமைப்பும் நிச்சயம் சேதமுறும். ஆனால் முன்னூறு ஆண்டுகளாக மண் அரிப்போ கடற் சீற்றமோ ஏன் சுனாமியால் கூட பாதிக்கப்படாமல் இருக்குதுங்க. இது போன்ற பெரிய கோவில்களை ஜமீன்தார்கள் அல்லது மன்னர்களாலேயே கட்ட இயலும். ஆனால் இந்த பிரம்மாண்ட கோவிலை திருச்செந்தூரில் வாழ்ந்த மௌனசாமி, ஆறுமுகசாமி, காசிசாமி, வள்ளி நாயகசாமி மற்றும் தேசிக மூர்த்திசாமி ஆகிய வருமானம் ஏதுமற்ற துறவிகள் தான் கட்டியிருக்காங்க. இது கடற்கரையில் இருந்து அறுபத்தி ஏழு மீட்டர் தூரம் தான் இருக்குதுங்க. மேலும் இதன் கருவறை கடல் மட்டத்தில் இருந்து பத்து அடி தாழ்வாக உள்ளதுங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவது கிடையாதுங்க. மண்ணரிப்பு எதுவும் இங்கு கிடையாதுங்க. இது எங்குமே இல்லாத அதிசயமான ஒன்றாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் சண்முகர் என்றும் இரண்டு மூலவர்கள் இருக்காங்க. இந்த தலம் ஒரு குரு பரிகார தலமாகுங்க. முருகன் இத்தலத்துல ஞான குருவாக வீற்றிருக்கிறாருங்க. சூரனை வதம் செய்ய வியாழ முனிவர் முருகனுக்கு உபதேசித்து அருளியதால் அவரும் இத்தலத்திலேயே வீற்றிருக்கிறாருங்க. பௌர்ணமி அன்று ஓரிரவு முழுவதும் தங்கி இருந்து அடுத்த நாள் நாலு கிணற்றிலும் பிறகு கடலிலும் குளித்து வழிபட்டால் வாழ்வில் வரும் காரணம் புரியாத பிரச்சனைகள் நீங்குங்க. பண நெருக்கடி உள்ளவர்களுக்கு இந்த கோவில் ஒரு சிறந்த பரிகார தலமாக விளங்குதுங்க. கோவில் திருப்பணி செய்தவர்களில் ஒருவனான தேசிகமூர்த்தி சுவாமிகள் கனவில் வந்த முருகன் தனக்கு ராஜகோபுரம் கட்ட ஆணையிட்டாருங்க. ஆனால் தன்னிடம் எந்த பணமும் இல்லாததால முருகனின் கட்டளையை ஏற்று வேலையாட்களுக்கு பணத்திற்கு பதில் விபூதி பொட்டலம் கொடுத்து வேலை வாங்கினாருங்க. வேலையாட்கள் வேலை முடிந்து பொட்டலத்தை திறந்து பார்த்தபோது அது பணமாக மாறியிருந்த அதிசயமும் இந்த கோவிலில் நிகழ்ந்ததுங்க. இந்த கோவில் ஒன்பது நிலைகளுடன் நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் ஒன்பது செப்பு கலசங்களுடன் கட்டப்பட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிவோடு அகற்றி நேர்மறை ஆற்றல்களை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாலைங்க. இந்த கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. இந்த கருங்காலி மாலையை நாம் ஒரிஜினலாக அணியும் போது தான் அதனுடைய பலன் நமக்கு முழுசும் கிடைக்குங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வெள்ளியால் ஆன வெள்ளினால் ஆன கருங்காலி மாலையும் ஐம்பொன்னால் ஆன கருங்காலி மாலையும் கிடைக்குதுங்க. இப்போது ஆஃபர் விட்டு இருக்காங்க. வருகின்ற புத்தாண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.